அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தற்பொழுது சட்டப்பேரவையில் மசோதாவை தாக்கல் செய்து வருகிறார். அது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜி பல பதவி விலக கூறும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மசோதாவை தாக்கல் செய்து வருகிறார். அங்குள்ள முழு நிலவரம் என்ன?
வணக்கம். உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி நேரடியாக சிறை தண்டனை விதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வடிவை சட்டப்பேரவையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். இந்த சட்ட முன்வடிவை அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்வதாக இருந்த நிலையில் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரையில் இன்னும் ஓரிரு நாட்களில் அமைச்சரவையிலிருந்து மாற்றம் செய்யப்படலாம் என தொடர்ச்சியாக தகவல் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தற்போது இந்த சட்ட முன்வடிவை அமைச்சர் ரகுபதி தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். உயிரி மருத்துவ கழிவுகளை முறையற்று குவிப்பது பொது சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் கடும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்டை மாநிலங்களில் இருந்து நமது மாநிலத்தில் உயிரி மருத்துவ கழிவுகள் கொட்டுவது தொடர்பான அடிக்கடி புகார்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கள்ளச்சாராயக்காரர்கள், கணினி வெளி சட்ட குற்றவாளிகள், மருந்து சரக்கு குற்றவாளிகள், வன குற்றவாளிகள், மணல் கடத்தல் குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள் ஆகியோருக்கு மட்டுமே தடுப்பு காவல் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டுவோருக்கும் தடுப்பு காவல் விதிக்கப்படக்கூடிய வகையில் சட்ட முன்வடிவு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தடுப்பு காவல் என்பது நீதிமன்றத்தால் விசாரணை அல்லது தடை தண்டனையின்றி தனிநபரை காவல் வைப்பதையே குறிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த சட்ட முன்வடிவை சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்வதாக இருந்த நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் செந்தில் பாலாஜி இன்னும் ஓரிரு நாட்களில் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்படலாம் எனவும் தகவல் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்போது இந்த சட்ட முன்வடிவை சட்டப்பேரவையில் அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.